ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்துக்காக நாட்டு விதைகள்லாம் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்து நமக்கு இன்றைக்கி தான் கிடைச்சிது. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இந்த விதைகளோட அப்டேட் அடுத்தடுத்து என்ன, இதை நான் எப்படி போட போகிறேங்கிறதையும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, முதல்ல என்ன விதை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வந்துட்டு நமக்கு வந்து கொத்தவரை வந்து நமக்கு கொத்தரங்காய் விதை கிடச்சிருக்கு. அடுத்து என்ன விதைன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து வந்துட்டு நான் அவரை விதை கேட்டிருந்தேன். ஸோ அது வந்து கொடி அவரை விதை. அடுத்து என்ன விதை, பச்சை வெண்டை விதை. ஏன்னா ரெண்டு ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இது வந்து பச்சை வெண்டை விதை வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு எனக்கு கையிலே கொட்டிடுறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மணத்தக்காளி விதை, குட்டி குட்டியாக இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு செடி பீன்ஸ். இது நம்ம மண்ணுக்கு வருமானு தெரில. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முள்ளங்கி விதை. இதில் முள்ளங்கி விதை நிறையா இருக்குது, பரவாயில்லாம். அடுத்து இது வந்துட்டு செடி அவரை ரெண்டு வந்திருக்கு போல்.
பட்டா வர்றது.
ஆமாம் ஆமாம், பட்டை அவரை. ஸோ செடி அவரையில் இது ஒரு பட்டை அவரை. இது வந்துட்டு இந்த சருவு அவரை மாதிரி இந்த கொத்து கொத்தாக காய்க்கலாம். இது வந்து டபுள் கலர் வரும், ரெட் அண்ட் பச்சை வரும். அடுத்து இன்னும் கொஞ்சம் விதை இதுக்குள்ளே இருக்குது. அவ்வளோதான். இது வந்துட்டு நாட்டு தக்காளி விதை. அதோட விதையை பாருங்கள், சில நல்லா குட்டி குட்டியாக பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து வந்துட்டு கொத்தமல்லி விதை, நாட்டு கொத்தமல்லி விதை. இதுவும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இதுவும் ஆர்டர் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து ஊதா கத்திரிக்காய், அந்த குண்டு குண்டாக வரும் இல்லையா, அந்த கத்திரிக்காய் விதை. இவ்வளோதாங்க இப்போ நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விதையை வந்துட்டு நம்ம வாங்கி நிறைய மாடி தோட்டங்களும் சரி வீட்டு தோட்டங்களும் குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கலாம். இதை நான் நாளைக்கு போடலான்ட்டு இருக்கிறேன். கன்னியூவாக பார்க்கலாம் வாங்க.
நான் வைக்க அப்பா அம்மா வச்சு இப்போ அவ்வளோ ஆகுதுங்க, அவ்வளோ ஆழமாகுது.
ம் ம்
தக்காளி
என்ன நவீன் பண்ணிட்டு இருக்க?
தண்ணி ஊற்றுற செடிக்கு.
செடி வைக்கிறதுக்கு.
இதுக்கு வைக்கணும்.
நான்
முள்ளங்கி விதை பார்த்து கொடுக்க சொல்லுப்பா.
எனக்கா வேணுமா?
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் சேர்த்துக்கிறேன் விளையாட.
எதுக்கு? விளையாடுறதுக்கு மண்ணை சலிச்சு வைக்கிறியா? சரி சரி, சளி சளி.